வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் ரம்யா விமல். திருவள்ளூர் மாவட்டம் ரா கி பேட்டை வட்டம் S.V.G. புரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருட்சாய் வெற்றி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளியின் முதல்வர் S.R. மூர்த்தி அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் A.M. Narasimha Bharathi அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் பள்ளியின் செயலாளர் என். சிவஞானம், பள்ளியின் பொருளாளர் E.S. சிவராசன், பள்ளியின் இயக்குனர் சிவசக்தி எம். குப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், ஓட்டுநர்கள், பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பேனா மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.